அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொளியோடு MLF History என்ற இந்த சேனலின் ஊடாக உங்கள் அனைவரையும் காண்பதில் இன்பம். MLF History சேனலின் ஊடாக இலங்கையின் காடுகளின் அழகையும் அதன் வனப்பையும் படம் பிடித்து காட்டுகின்ற எனது எண்ணத்தின் பயனுள்ள காணொளி இது. காணொளியை தட்டிவிடாமல் பார்ப்பதால் பயன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. இன்று அதிகாலை ஒரு பட்ட மரத்தில் வெயில் காய்ந்து கொண்டிருந்த தோகை மயிலை படம் பிடிக்கச் சென்றபோது ஒரு வெட்டையின் வெளியின் எல்லா புறங்களிலும் மஞ்சள் நிற அழகிய கொத்து பூக்களை கொண்ட இந்த தாவரங்கள் கண்ணில் பட்டது. ஏற்கனவே தாவரம் பற்றியும் அதன் மருத்துவ குணங்கள் பற்றியும் அறிந்திருப்பதால் உங்களோடும் அதனை பகிர்ந்து கொள்ள உள்ளேன். இது தன்னேசேசியா அல்லது கேசியா ஆரிக்குலேட்டா என்ற தாவரவியல் பெயரை கொண்ட தாவரமாகும். இதனை தமிழில் ஆவாரை மரம் அல்லது தங்கமலை மரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆவாரை மரம் எங்கே வளரும்? இது இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் வளரக்கூடியது. இந்த அழகான புதர் வெப்பமண்டல காலநிலைகளில் ஆண்டு முழுவதும் மலரும் பிரகாசமான மஞ்சள் மலர்களால் நிலப்பரப்புகளை மாற்றுகின்றது. இதன் உயரம் சராசரியாக 1.5 மீட்டர் தொடக்கம் 3 மீட்டர் வரை காணப்படுவதோடு வருடத்தின் எல்லா நாட்களிலும் பூத்து குலுங்கும் தன்மை கொண்டது. இலங்கையின் ஆனையிறவு, பூநகரி, மன்னார்வழி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் இதனை காணலாம். ஆவாரை மரத்தின் மருத்துவ குணங்கள், மருத்துவ பண்புகள் அவை? இதுதான் முக்கியமான விஷயங்கள். என்னென்னு சொன்னால் இந்த ஆவார மரத்தின் நிறைய பண்புகள், நிறைய மருத்துவ குணங்கள். இந்த ஆவார மரத்தினுடைய பயன்களை பதிவிடுகின்ற முக்கியமான நோக்கம் இதனுடைய மருத்துவ குணங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மருத்துவ குணங்களின் ஊடாக இது பாரம்பரிய மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவ துறையிலும் தொடர்ந்தும் இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த ஆவார மரத்தின் மருத்துவ குணங்கள் என்ன என்று சொல்லி பார்ப்போம். முதலாவதாக பார்த்தா இது நீரிழிவு பராமரிப்புக்கான பாரம்பரிய மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்துறையில் இதன் பூக்கள், இலைகள் போன்ற விடயங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய்க்கு ஆவாரம் பூ ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். நீரிழிவு நோய்க்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு என்று இப்படி எல்லாத்துக்கும் ஆவாரம் பூ குடிநீர் ஒரு சிறந்த மருந்து என்று சொல்லப்படுகின்றது. ஆவாரம் பூவோடு பச்சை பயறு சேர்த்து அரைத்து உடல் முழுவதும் பூசி குளிக்கலாம். இதனால் தோல் அரிப்பு தீரும். அது மட்டுமல்லாமல் உடற்சூடு தணியும். இந்த ஆவாரை தாவரத்தில் சென்னாபிக்ரீன் எனும் கார்டிய குளுக்கோசைட் காணப்படுகின்றது. ஆவாரை உடலிலுள்ள இன்சுலினின் சுரக்கும் தன்மையை அதிகரிக்கின்றது. ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு கூட்டுப்பொருட்களின் வளமான ஆதாரம் இந்த ஆவாரை ஆகும்.
தோல் நோய்கள் மற்றும் நீண்ட நாள் காயங்களை குணப்படுத்துவதற்கு ஆவாரையின் பட்டை மற்றும் வேர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இலங்கை சந்தையில் 200 கிராம் ஆவாரை குடிநீர் தூளின் விலை 12,000 தொடக்கம் 15,000 வரை காணப்படுகின்றது. அடுத்ததாக சுற்றுச்சூழல் நன்மைகள் தொடர்பாக பார்ப்போம். அதாவது இந்த ஆவாரை மரங்களால் அல்லது ஆவாரை தாவரங்களால் சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் அவை. வறட்சியை தாங்கும் தன்மை கொண்டவை இந்த ஆவாரை மரங்கள். நிலப்பரப்புக்கு நீர்ப்பரம்பலை சரியானதாக்குகின்றது. மகரந்த சேர்க்கை செய்பவற்றை குறிப்பாக பட்டாம்பூச்சிகள் மற்றும் தேனீக்களை ஆதரிக்கின்றது. வறண்ட பகுதிகளில் மண்ணரிப்பை தடுக்க உதவுகின்றது. மலர் தேநீர் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. உடைகளுக்கான மலர்களிலிருந்து இயற்கை மஞ்சள் சாயம் பிரித்தெடுக்கப்படுகின்றது. உலர்ந்த மலர் அலங்காரங்களை உருவாக்குதல் போன்ற பல நன்மைகள் கொண்டது இந்த ஆவாரை மரங்கள். இந்த ஆவார மரங்களின் மருத்துவ குணங்களை மீண்டும் ஒரு முறை பார்த்தால் நீரிழிவு, தேகநோய், நீர்க்கடுப்பு, உள்ளங்கால் எரிச்சல், சிறுநீர் எரிச்சல், வெள்ளைப்படுதல் போன்ற நோய்களுக்கான மருத்துவத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த ஆவாரை காணப்படுகின்றது. ஆவாரை இலையை பாசிப்பயறு, பூலாங்கிழங்கு ஆகியவற்றுடன் சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வர உடல் அரிப்பு, உடல் வெப்பம் ஆகியவற்றை குறைக்க முடியும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பதுண்டோ என்பது சித்த மருத்துவ பழமொழி. சங்ககால இலக்கியங்களில் ஆவாரை பற்றி சொல்லப்பட்டுள்ளதா? ஆம். தொல்காப்பியர் இந்த மரவினத்தை குறிப்பிடும் போது ஆவிரை எனும் மரப்பெயர் அதன் பகுதிகளை தொல்காப்பியத்தில் ஆவிரங்கோடு, ஆவிரஞ்செதில், ஆவிரங்கோடு, ஆவிரஞ்செதில், ஆவிரஞ்செதில் என்பது அந்த ஆவாரை மரத்தின் பட்டை, ஆவிரந்தோள், ஆவிரம்பூ என வரும் என்கின்றார். தொல்காப்பியம் குறிஞ்சிப்பாட்டில் தொகுக்கப்பட்டுள்ள 99 வகையான மலர்களில் ஒன்றாக இந்த ஆவாரை பூ குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தலைவியை அவளது பெற்றோர் அவள் விரும்பும் தலைவனுக்கு தர மறுத்தால் ஊரில் மடலூர்ந்து வந்து பிறப்புவதாக அந்த தலைவன் குறிப்பிடுகின்றான். பனை மட்டைகளால் குதிரை செய்வானாம், அதற்கு ஆவிரம்பூ மாலை சூட்டுவானாம், இன்னால் இவ்வாறு வரச் செய்தால் என எழுதி அதன் மேல் வைத்திருப்பானாம். இதனை பார்க்கும்போது ஊரார் அந்த தலைவன் தலைவியரை கூப்பிடுவார்களாம் என்பது குறுந்தொகையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்கே ஆவிரம்பூ மாலை, அது ஆவாரம்பூவினுடைய மாலை. இந்த மடலேறுதல் என்பது சங்ககாலத்திலே காணப்பட்ட ஒரு நிகழ்வு. சங்ககாலத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் தாம் திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்ற போது பெற்றோர்களால் அவர்களுக்கு விருப்பம் தெரிவிக்காத சந்தர்ப்பத்தில் அந்த தலைவன் ஒரு பனைமட்டையால் செய்யப்பட்ட குதிரையை இந்த ஆவாரம் பூவினால் அலங்கரித்து அந்த குதிரையின் மீது ஊர் முழுவதும் உலா வந்து தலைவன் தன்னுடைய தலைவியின் பெயரை சொல்வானாம். இதனை கேட்ட ஊர் மக்கள் அந்த தலைவியை கூப்பிடுவார்களாம். அதாவது அவர்களோடு அவர்களை சேர்த்து வைப்பார்களாம் என்பது இந்த சங்ககால இலக்கியத்தில் சொல்லப்படுகின்ற இந்த மடலேறுதல் என்பதற்கான விளக்கம் ஆகும். ஆகவே இந்த மடலேறுதல் தொடர்பாகவும் இந்த மடலேறுதல் செய்கின்ற போது அந்த பனைமட்டையால் செய்யப்பட்ட குதிரையை இந்த ஆவாரம் பூ கொண்டு அலங்கரிப்பார்கள் என்பது சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்ககால தொட்டே இந்த ஆவார மரத்தினுடைய மலர்கள், இலைகள் மற்றும் அதனுடைய எல்லா பகுதிகளும் பல தேவைகளுக்கு, குறிப்பாக முதலாவதாக இந்த மருத்துவ தேவைகளுக்கும் அடுத்ததாக இன்னும் பல அலங்கார தேவைகளுக்காகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது சான்று. மடல்மா மேல்வரும் ஒருவன் அக்குதிரைக்கு மயில் பீலி, பூலாம்பூ, ஆவிரை ஆகியவற்றை சூட்டியிருந்தானாம் என்கிறது கலித்தொகை. ஆவிரை மலரையும் எருக்க மலரையும் சேர்த்து கட்டிய மாலையை அவன் அணிந்திருந்தானாம் என்றும் சொல்கிறது கலித்தொகை. காதலர் இருவர் ஆவிரை மலர் மாலை அணிந்து கொண்டு பல ஊர் மன்றங்களில் இன்னிசை முழங்க ஆடினார்களாம் என்கிறது அகநானூறு. ஆவிரை என்பது இக்காலத்தில் ஆவிரம்பூ என வழங்கப்படுகின்றது. தைப்பொங்கல் கொண்டாட்டத்தின் போது காப்பு கட்டுவதற்கும் மாட்டுப் பொங்கலன்று மாடுகளுக்கு மாலை கட்டுவதற்கும் வீடுகளுக்கு தோரணம் கட்டுவதற்கும் ஆவாரம்பூ இக்காலத்திலும் பயன்படுத்தப்படுகின்றது. சங்க காலத்தில் மடல்மா ஏறி வருகையில் பயன்படுத்தப்பட்ட இந்த பூ தைப்பொங்கல் விழாவில் பயன்படுத்தப்படும் பூவாக மாறியுள்ளது. இன்றைக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த ஆவாரம்பூ தொடர்பாக ஆயுர்வேத பழங்கால நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இலங்கை மற்றும் தென்னிந்திய சடங்குகளில் பாரம்பரிய முக்கியத்துவம் கொண்டதாக இந்த ஆவாரம்பூ காணப்படும். தோல் பதனிடும் தொழிலிலும் இந்த ஆவாரம்பூவின் பயன்பாடு காணப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இதற்கு தன்னஸ்கேசியா என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆவாரம்பூ மிக பயனுள்ள மற்றும் பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவ துறைகளில் நீண்ட காலமாக நமது முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்ற ஒரு பயனுள்ள தாவரம் ஒன்றாகும். இந்த தாவரத்தின் அனைத்து பாகங்களும், இந்த தாவரத்தினுடைய இலைகள், மலர்கள் மற்றும் அதனுடைய பட்டைகள் என்பன மருத்துவத்தில் மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகின்றது. இன்று MLF History என்ற இந்த சேனலின் ஊடாக ஆவாரை தாவரம் பற்றிய மிக பயனுள்ள பல விடயங்களை பார்த்திருக்கின்றோம். அதனுடைய அனைத்து விடயங்களும் இங்கு அலசி ஆராயப்பட்டிருக்கின்றது. இந்த தாவரங்கள் தொடர்பாக மேலும் விவரம் தெரிந்தவர்கள் கமெண்ட்ஸினூடாக நீங்கள் உங்களுடைய தகவல்களை தெரிவித்துக் கொள்ள முடியும்.
இந்த தாவரத்தினுடைய குடிநீர் தூள் இலங்கை சந்தையில் பல கடைகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை சந்தையில் பல இடங்களில் நாங்கள் இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுடைய ஆயுர்வேத மற்றும் பாரம்பரிய மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று இந்த ஆவாரம்பூ குடிநீரை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். எனவே மீண்டும் ஒரு சிறந்த பயனுள்ள காணொளியோடு MLF History என்ற சேனலின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவும் அன்பும் என்றும் எம்மோடு இருக்கட்டும்.